நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் Astro Barath Kannan பேசுறேன். நம்மளுடைய சேனல்ல நியூமராலஜி சம்மந்தப்பட்ட எண்ணற்ற தலைப்புகள்லாம் போட்டிருக்கோம். உங்களுடைய விதி எண் எந்த அமைப்புல இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த கூட்டு எண்களை பெயர் வைக்கணும், எது செட் ஆகும் எது செட் ஆகாதுன்னு சொல்லி நிறைய பதிவுகள்லாம் போட்டிருக்கோம். நியூமராலஜில எண்ணற்ற பதிவுகள் நம்ம சேனல்ல என்பது இருக்கு. ப்ரீவியஸ் வீடியோஸ் லிஸ்ட்ல இருக்கு, போய் பாருங்க. அதுல இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், குமார் என்ற பெயர் யாருக்கு சிறப்பை தரும், யாருக்கு பிரச்சனை தரும் அப்படின்ற நான் டாபிக் பேஸ் பண்ணி பார்க்க சொல்ல போறேன். ஏன்னா பொதுவா சில பேர் சொல்லுவாங்க, குமார் வந்து என்ற பேர் வந்தாலே கெட்டது, அவங்களுக்கு மன வாழ்க்கை சிறப்பு இருக்காது, அவங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனையை அனுபவிப்பாங்க, வலி வேதனை அனுபவிப்பாங்கன்னு சொல்லி பொது பொதுப்படையா சொல்லுவாங்க. ஆனா இது அப்படி வேலை செய்யறது இல்லை. இந்த குமார் என்ற பெயரு யாருக்கு சில பேருக்கு யோகத்தையும் ஏற்படுத்துது, சில பேருக்கு வந்து இரக்கத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்துது, இரக்கத்தையும் ஏற்படுத்துது. ஏன்னா நீங்க நடைமுறையில வந்து பார்த்துருப்பீங்க, குமார் என்ற பெயர் வந்து தனித்துவமாக செயல்படும் சில பேருக்கு. சில பேருக்கு சில பெயர்களோடு இணைந்து என்பது செயல்படும். அதிகமா ஒரு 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 பேர் கூட இணைந்து செயல்படுவது அதிகமா நீங்க பார்த்திருப்பீங்க. இது போய் இணைந்து செயல்படும் போது சில பேருக்கு யோக பலன்களை ஏற்படுத்துது, சில பேருக்கு வந்து அவயோக பலன்களை ஏற்படுத்துது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க. இப்ப ஆஹ் அஜித்குமார் சார் இருக்காரு, நீங்க வந்து ஆக்டர் தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்ப அவருக்கும் அந்த அஜித் குமார் அப்படின்ற பெயர் அமைப்புல குமார் என்பது இணைந்து இருக்குது. இவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டாப் ஆக்டரா இருக்கக்கூடிய ஒரு நபர். அதுவே இந்த அஜித் குமார் என்ற பெயர் வைத்து கஷ்டப்படக்கூடிய நபர்களும் என்பது இருக்கிறாங்க. இப்ப இன்னொரு அமைப்பு, இப்ப சூரியகுமார்ன்றது இருக்கிற கிரிக்கெட்டர் உங்களுக்கு தெரியும், சூரியகுமார் யாதவ்ன்றது உங்களுக்கு தெரியும். இப்ப அவருடைய அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட்டரா நல்ல ஒரு ஃபேமஸ் செலிபிரிட்டியா இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனா அதே சூரியகுமார் என்ற பேரை வைத்து கஷ்டப்படக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க நீங்க, சரிங்களா? இதை நான் இது எதுக்காக நான் சொல்றேன்னா, பொத்தம் பொதுவா குமார் என்ற பெயர் கெட்டதுன்றது சில பேர் சொல்றாங்க. அது இப்படி பார்க்கக்கூடாது. சில பேருக்கு எதனால அந்த அஜித் குமார் என்ற பெயர் கொண்ட அமைப்பு சில பேருக்கு யோகத்தை ஏற்படுத்துது, சில பேருக்கு அவயோகத்தை ஏற்படுத்தி பிரச்சனைகளை கொடுக்குதுன்றதையும் நான் பார்க்கணும். அதே போல இந்த சூரியகுமார் என்ற பெயர் அமைப்பு, இது நம்ம இந்த பேருக்கு மட்டும் இல்லை, எல்லா பேருக்கும் இந்த குமார் அட்டாச் ஆகிருக்கக்கூடிய எல்லா பேருக்கும் எடுத்துங்க. சில பேருக்கு நன்மையை பயக்கும், சில பேருக்கு வந்து கெட்டது கெட்டதை வந்து தரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். அது என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த குமார் என்ற பெயருக்கான தன்மை என்னன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். குமார்னாலே செவ்வாயோட தன்மை, சுக்கிரனுடைய தன்மையா நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? குமார்னா குமாரன் அர்த்தம். முருகரை வந்து கடவுள் முருகரை வந்து குமாரன் குமாரன் சொல்லுவாங்க, குமரன் சொல்லுவாங்க. அது அவருடைய குறியீடாக இருக்கக்கூடிய ஒரு பெயர் தான். அப்ப செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக நிச்சயமாக இருக்கும். இந்த குமாருக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயின் ஆதிக்கம் என்பது இருக்கும். அதுபோல சுக்கிரனுடைய ஆதிக்கமும் என்பது இருக்கும். குமாரை டோட்டலா கூட்டி பாருங்க, ஆறாம் நம்பர் வரும். ஆறாம் நம்பர் சுக்கிரனுடைய நம்பரு, செவ்வாய் சுக்கிரனுடைய தன்மை என்பது இருக்கும். இப்ப இந்த செவ்வாய் இந்த குமார் என்ற தன்மையை வந்து அதுக்கான அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரெண்டு விதமான பொதுத்தன்மை என்பது ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும் இருக்கக்கூடியவங்க, எதையாவது சாதிக்கணும்னு சொல்லி குணாதிசயம் கொண்டவங்க, கொஞ்சம் வந்து ரொம்ப கரேஜா இருக்கக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்துலயும் never give give up attitude, ஒரு விஷயம் எடுத்துட்டாங்களா அது முடிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி தன்மைகள் என்பது இயற்கையாக என்பது இருக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய ஆதிக்கம். அதே மாதிரி ரொம்ப ரொமான்டிக்கான ஒரு பிஹேவியரு, ரொம்ப தாம்பத்தியத்துல ஒரு நாட்டம் கொண்டவங்க, காதல் உறவுகள்ல ஏதாவது இது போல வந்து லவ் மேரேஜா பண்ணக்கூடியவங்களுக்கு அதிகமா இந்த குமார் என்ற பெயர் என்பது இருப்பதற்கான விஷயங்கள் என்பது இருக்கு. சில பேருக்கு அது பிரச்சனையே என்பது தருது. அது எதுக்கான காரணம் என்றதை சொல்றேன். ஃபர்ஸ்ட் குமார்னு ஒருத்தவங்களுக்கு ஒரு பேர் வருதுன்னா அதுக்கு எந்த ஒரு விஷயமும் காரணம் காரியம் இல்லாம நடைபெறாது, சரிங்களா? அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஜாதகத்துல காம்பினேஷன் இருந்துச்சுன்னா குமார் என்ற பேர் வரும்னா, பொதுவாகவே மேஷ லக்னக்காரர்களுக்கு இப்ப ஜாதக அமைப்பு எடுத்தீங்கன்னா மேஷ லக்னம் இருக்குல்ல, இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு அதே போல விருச்சிக லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னம், இந்த லக்னக்காரர்கள் யாருக்கு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு குமார் என்ற பெயர் அமைப்பு இல்லை. நீங்க வீடியோ பார்த்து நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், நீங்க அப்படியே கம்பேர் பண்ணி கூட பார்க்கலாம். இந்த குமார் என்ற பெயர் அமைப்பு என்பது நிச்சயமாக வரும். அதே போல லக்ன புள்ளியாக இல்ல சந்திரன் விழுந்த புள்ளியாக, ஏதோ நட்சத்திரத்தானே விழுவோம், அதான் புள்ளின்னு அர்த்தம். இப்ப மேஷ ராசினா மேஷ லக்னம் இருக்குன்னா அது ஏதோ நட்சத்திரம் தான் இருக்கும். ஒண்ணு அஸ்வினி நட்சத்திரமா இருக்கும், இல்ல பரணி நட்சத்திரமா இருக்கும், இல்ல கார்த்திகை நட்சத்திரமா இருக்கும், இல்ல ஒரு பாதம் அங்க இருக்குதுல்ல, இல்ல அப்ப அந்த லக்ன புள்ளியை சந்திரன் புள்ளியாகவோ செவ்வாயோ சுக்கிரனோ இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த அமைப்பு என்பது இருக்கும். இதுவே மூன்றாம் பாவம் என்பது நம்மளுடைய அடையாளத்தை சொல்லக்கூடியது. லக்ன பாவம் நம்முடைய ஆத்மா, மூன்றாம் பாவம் என்பது சமூகத்தில் நமக்குன்னு ஒரு அடையாளம் வைப்பாங்கல்ல, அந்த பேர் தான் அந்த அடையாளம். அந்த மூன்றாம் பாவம் லக்ன பாவத்திலையும் மூன்றாம் பாவத்திலையும் இது போல செவ்வாய் சுக்கிரன் தொடர்புகள் இருந்தாலும் இந்த அந்த புள்ளிகள் அடிப்படையில மறைமுகமாக நேர்மு நேர்முகமாக இந்த செவ்வாயோ இந்த சுக்கிரனோ தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த இந்த குமார் என்ற பெயர் டைரக்டாவோ இல்ல வேற ஏதாவது பெயருடைய சேர்ந்து அவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு அம்சம் என்பது வரும். சரி, இது எதுக்கா யார் யாருக்கெல்லாம் வரும்ன்றதை சொல்லிட்டேன். இவங்களுக்கு ரெண்டு விதமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் என்பது கொடுக்கும். அதாவது சில டைம் வந்து இந்த குமார் என்ற பெயர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல தைரியமா, தன்னம்பிக்கையா, விடாமுயற்சியா, ஆஹ் ஒரு மதிப்பு மரியாதை தரக்கூடிய அமை அமைப்பு அம்சத்துல ஆஹ் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியில ஸ்போர்ட்ஸ்ல வந்து நல்லா முன்ன முன்னணியில வரக்கூடிய அமைப்பு, பாலிடிக்ஸ்ல உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆஹ் இன்னும் கவர்மெண்ட் ஒர்க்ல இருக்க கவர்மெண்ட் ஜாப்ல அரசு துறைகள்ல இன்னும் உயர் பதவி ஐபிஎஸ்ஆ இருக்கக்கூடிய அமைப்பு, ராணுவத்துல ஐயர் கிரேட்ல இருக்கக்கூடிய அமைப்பு, இது நிறைய விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். இப்படியும் தருது. அதுவே இந்த குமார் என்ற பேருன்றது சில பேருக்கு பிரச்சனையும் தருது. ரொம்ப வந்து கஷ்டப்படக்கூடிய அமைப்பு, சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சர்ஜரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கும் ஏற்படுத்தும். இந்த குமார் என்ற பேர் ரெண்டு விதமான இம்பாக்டுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதுக்கான காரணம் என்னன்னா இந்த செவ்வாய் தான். யார் ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் உங்க லக்னத்துக்கு பத்து பதினோராம் பாவத்தில் இருக்கிறதோ அவங்களுக்கு யோகா பலன்களை ஏற்படுத்தும். இல்ல ரெண்டு நான்கு ரெண்டு நான்காம் பாவத்தில் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு பொருளாதார சம்பத்துகளை ஏற்படுத்தும். நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல சுகபோகமான வாழ்க்கை, நிலப்புலன்கள், வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. ஆனா சில நேரத்துல இந்த அவங்களுக்கு தான் இன்னும் வந்து இந்த பத்தாம் பாவத்துல இருந்துச்சுன்னா இன்னும் ஐபிஎஸ்ஆ இருக்கிறது, ஒரு போலீஸ்ல வந்து ஐயர் பொசிஷன்ல இருக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துது. நான் முன்னாடி சொன்ன கேட்டகரி. சில பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அடித்தடி வம்பு தும்பு இதெல்லாம் வந்து இதுல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட்டாவது ராசியில பன்னெண்டாவது ராசியில செவ்வாய் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது போல தன்மைகள் என்பது கொடுக்கும். இதுவே இந்த பன்னெண்டாம் ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு நிறைய விதமான தவறான தொடர்பு, இல்லீகல் அஃபைர், இது போல விஷயங்களை ஏற்படுத்தும். இந்த குமாரான இந்த குமார் என்ற பெயருக்கான அமைப்பு இப்படிப்பட்ட தன்மை இருக்கும். அப்ப குமார் என்ற பெயர் எதற்காக ரெண்டு விதமான பலன்களை ஏற்படுத்துன்றதுக்கான காரணம் இதுதான். அவங்களுடைய லக்னத்துக்கு சில டைம் பத்து பதினொன்றாம் பாவத்தில் ஒண்ணு ஒண்ணு பத்து பதினொன்றாம் பாவம் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா பாரம்பரியத்துல நம்மளுடைய கேபி மத்திலே நாங்க பார்க்கணும் நம்ம. அப்பதான் ஃபைனல் ரிசல்ட் நம்ம எடுக்க முடியும். உள்ள முதல் தரமான அமைப்பு. இதுவே ரெண்டு நான்கு ஆறாம் பாவத்தில் இருப்பது அடுத்த கிரேடு கிரேடு கொண்ட அமைப்பு. இதுவே எட்டாம் பாவத்தில் பன்னெண்டாம் பாவத்தில் இருப்பது பிரச்சனைக்குரிய அமைப்பு. எட்டு பன்னெண்டுல இருந்துச்சுன்னா தான் அவங்களுக்கு இது போல பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு இந்த குமார் என்ற பேர் வந்துடும். அவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து பேரை வச்சு ப்ராப்ளத்தை அனுபவிப்பாங்க. இப்படிதான், சரிங்களா? சரி, இந்த குமார் என்ற பேர் அமைப்பு செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றதுன்னு சொல்லிட்டேன். சில பேருக்கு இந்த குமார் வந்து டைரக்டா வராது. சில பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திரகுமார், ராஜகுமார், ஆஹ் ரோஹித் குமார், சிவகுமார் இப்படின்ற பேர்லாம் இருக்குல்ல, இவங்களுக்கு வந்து சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் என்பது இருக்கும். அவங்களுக்கு அந்த காம்பினேஷன் தொடர்புகள் என்பது இருக்கும், டைரக்டா இன்டைரக்டா, அது ஜாதகம் தான் தெரியும். அவங்களும் இது போல பேர் சூரியகுமார், ராஜேந்திரகுமார், ராஜகுமார், சூரத்குமார் இது போல பேர்லாம் வைப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும். ஆனா அந்த சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருந்து எட்டு பன்னெண்டு இருந்துச்சுன்னா அவங்க பிரச்சனை போய் மாட்டிப்பாங்க. இதுவே வந்து ஆஹ் ரெண்டு நான்கு ஆறு பத்து பதினொன்னு இது போல நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க நல்ல யோக பலன் வந்து அனுபவிப்பாங்க. இப்ப நம்ம எடுக்கணும். நம்ம இதே வினோத்குமார் இருக்கிறாங்க, ஆஹ் இன்னும் நந்தகுமார் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து புதன் செவ்வாய் காம்பினேஷன் வந்துடும். இந்த வினோத் நந்தன்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. புதன் தான் வந்து மகிழ்ச்சி, நகைச்சுவை, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்ப புதன் செவ்வாய் காம்பினேஷன் வரக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த புதன் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டுல இருந்துச்சுன்னா அவங்க வந்து நந்தகுமார், வினோத்குமார் பேர் வச்சவங்கள கஷ்டப்படக்கூடிய நபரா இருப்பாங்க. இதுவே பத்து பதினொன்று காம்பினேஷன் இருக்கக்கூடிய நபரா இருந்தாங்கன்னா நல்ல யோக பலன்களை அனுபவிப்பாங்க. அப்ப ஒரு பேர் வைக்கிறேன்னா அவங்களுக்கு இது போல ஜாதக ரீதியா சில விஷயங்களை பார்த்துட்டு அந்த விஷயத்தை முடிவு பண்ணணுன்றதையும் இந்த பதிவுல சொல்லிக்கிறேன். மேலும் நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷனுக்கு எனக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க, இல்லை வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் அனுப்புங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர்லாம் எல்லாமே சேனல்லே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இன்னும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் இந்த தனிப்பட்ட முறையில தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் பல அரிய தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.